ஓம் சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தே. வணக்கம். மாங்கல்ய தோஷத்தை போக்கக்கூடிய கலத்திர தோஷம், இந்த ரெண்டு தோஷமும் எல்லாருக்கும் இருக்குது. இதற்கு என்ன அடிப்படை காரணம்? திருமணம் தாமதமாகுது, திருமணம் லேட்டாகுது, திருமணமான பிறகு கணவன் மனைவிக்குள்ளே சண்டை சச்சரவு, பிரச்சனைகள், பூசல்கள், புரிந்து கொள்ள முடியாத நிலை, இரு குடும்பத்திற்கும் இவர் அவரை குறை சொல்வது, அவர் இவரை குறை சொல்வது, இது போன்ற சூழல்களுக்கு என்ன காரணம்? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் அதுக்குரிய பரிகாரங்களும் நான் இங்கே சொல்லிவிடுவேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பொதுவாக ஆணுக்கு 25 வயசு, பெண்ணுக்கு 21 வயசு, இதுதான் திருமணம் நடைபெறணும். அப்போ தான் அந்த அறிவுபூர்வமாக அவர்களுக்கு நல்லது. எல்லாருக்கும் அப்படி நடந்துறதில்லை. பொருளாதார சூழல் காரணமாக கூட தாமதமாகலாம். ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே கல்யாணம் ஆகுதுன்னா அதுக்கு அவங்க தாத்தா பாட்டன் பாட்டி செய்த புண்ணியம் நிறையா இருந்தால் உடனே நல்ல கல்வி, உடனே திருமணம், திருமணத்திற்கு பிறகு குழந்தை பாக்கியம், 10-15 வருஷங்கள் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். இவ்வளோதான் விஷயம். ஆனால் ஜோதிட ரீதியாக பார்த்தா இந்த திருமண தாமதத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா கலத்திர தோஷம் அப்படின்னு அர்த்தம். அந்த கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், இதெல்லாம் நிறைய காரணமாக இருக்குது. இதுக்கு போக்குவதற்கு என்ன வழிமுறைகள் என்பதை இந்த வீடியோ செஷன்ஸில் பார்த்துடலாம். பொதுவாக கல்யாணமாகி ஒரு பெண் வீட்டுக்கு வந்தாலோ அல்லது நம் வீட்டிலேயே ஒரு பெண் கல்யாணத்திற்கு தயாராக இருந்தாலோ அந்த பெண்ணின் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருக்கிறதான்னு முதல்ல பார்க்கணும். அடுத்த வருடத்துக்கு அந்த ஒவ்வொரு பெண்களும் வெள்ளிக்கிழமை தோறும் விரதம் இருக்க வேண்டும். பொதுவாக அந்த காலத்தில் எல்லாரும் விரதம் இருந்தாங்க. கௌரி நோன்பு இருந்தார்கள், வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தார்கள். வருடத்துக்கு ஒரு முறை சுமங்கலி பூஜை நடக்கும். அந்த சுமங்கலி பூஜையை வீட்டில் நடத்தினார்கள், நடத்தும் இடத்திற்கு சென்றார்கள். அதுபோல் நம்மளுடைய பித்திருக்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்காமல் எப்படி இருந்தால் பித்திரு தோஷம் வருமோ, மாங்கல்ய தோஷம் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நான் கல்யாணம் ஆகாமல் இருந்தாலோ திருமணமாகி ஒரு பெண் வீட்டுக்கு சென்றாலோ கணவனுக்கு அல்லது மாமனார் மாமியாருக்கு இந்த மாங்கல்ய தோஷத்தின் மூலமாக அசௌகரியங்கள் ஏற்படுது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எப்படி சுமங்கலியாக இருந்து இறந்து போனவர்கள் அவர்களை வருடத்துக்கு முறை நாம் கும்பிடணும். அதுதான் அந்த காலத்தில் சுமங்கலி பூஜைன்னு வச்சாங்க. இப்போ வீட்டில் இந்த மாதிரி தோஷங்கள் வருது, ப்ராப்ளம் வருது அப்படின்னா அதுக்கு பரிகாரம் எழுதிக்குங்க.
வெள்ளிக்கிழமை இன்னைக்கு, அதுவும் வளர்பிறை வெள்ளிக்கிழமைனா ரொம்ப சிறப்பு. அல்ல அஷ்டமி நவமி இல்லாத ஒரு சுத்தமான சுப நாளிலோ இந்த சுமங்கலி பூஜையை செய்யணும். புரிஞ்சிருச்சா? வீட்டில் ஒரு வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை செய்து சுமங்கலிகளுக்கு மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, முகம் பார்க்கும் கண்ணாடி, சீப்பு, பூ, பழம், வெத்தலைப்பாக்கு, சந்தனம் ஆகியவற்றையெல்லாம் தானமாக கொடுக்கணும். அவங்களுக்கு அறுசுவை உணவு கொடுக்கணும். அவங்கக்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கணும். இவ்வளோதான். இது எல்லாம் தோஷத்தை போக்கும். மூன்றாவது மிருத்யுஞ்சய ஹோமம்னு ஒரு ஹோமம் இருக்குது. அதை ஹோமம் பண்ணலாம், இல்லை வீட்டில் ஜபமும் பண்ணலாம். அது சிறந்த பரிகாரம். 4, இதை மாத்திரம் நீங்கள் செஞ்சீங்கன்னா இந்த மாங்கல்ய தோஷத்தை போக்கக்கூடிய வழிமுறைகள் இவ்வளோ தான். மறக்காமல் இதை கடைப்பிடிங்க. தெரிஞ்சவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிட்டிங்கன்னா மற்றவங்களுக்கு ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.